அக்கா, இந்த பொட்டியில் என்ன இருக்கு தெரியுமா?
தெரியல சாமி.
உனக்காவது தெரியுமாக்கா?
தெரியலையே சாமி.
சரி, ஓப்பன் பண்ணி காட்டிட்டா?
ஓபன் பண்ணி பாத்துருவோம்.
நான் ஓப்பன் பண்ணுங்கண்ணா. அக்கா வாக்கா, வந்து உட்காருங்க. எப்படி எப்படி இருக்க?
பேசலாமா? நான் ஒரு பெட்டிக்குள்ள இந்த சேரா, பரவாயில்லையே, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கா? கடைக்கு கடைக்கு ஒன்று வாங்கி போட்டுருங்க.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். பாரு, எங்க பசங்களாம் வந்து சாப்பிட்றாங்க, வாங்கிடலாம்.
அவ்வளோதான்.
அது மாதிரி ஒண்ணு.
உட்காருங்க உட்காருங்க. இந்த பெட்டிக்குள்ள இருந்தது ஒரு பிக்னிக் டேபிள். நீங்க ட்ரிப் போகும்போது இதை எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அழகா டைனிங் டேபிளா மாத்தி அதுல வந்து உட்காந்து சாப்பிட்டுக்க முடியும். இல்ல நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா சின்ன டேபிளாவும் வந்து மாத்திக்க முடியும். நீங்க வீட்டுல கேரம் போர்டு விளையாடுறதுக்கு இல்ல படிக்கிறதுக்கு ஒரு குட்டி டீ பாயாவும் மாத்திக்கலாம். அண்ட் இதை வந்து ஒரு குட்டி பெட்டா மாத்தி டிவி பார்க்கும்போது போன்லாம் வந்து நோண்டிக்கலாம். ஸோ இது மாதிரி எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிட்டு இந்த ப்ராடக்ட்டை அழகா இந்த மாதிரி ஒரு குட்டி பெட்டியா வந்து மாத்தி நம்ம கார்ல எங்க வேணாலும் அழகா எடுத்துட்டு போய்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு ஹேண்டிலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட்டை Salemல இருக்க நோபல் அசோசியேட் வந்து சேல் பண்றாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.